நன்மையை கருதி ஒரு விஷயம் இன்னைக்கு அண்டர் கிரவுண்டில் ஓடிட்டு இருக்க ஒரு மேட்டர் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் அதெல்லாம் ஒரு ஹீரோ அந்த படத்தை ஹீரோ வந்திருந்தார் அழகாக இருப்பார் தெலுங்குல ஹீரோ பண்ணுறார் அவர் இப்போ கைதாகி ஜெயிலில் இருக்கார் என்ன காரணம் கொக்கைன்னு ஒரு போதை பொருளுக்கு அடிமையிட்டார் ஒரு ஏழு எட்டு ஈரோக்கள் நிலைமை தான் இல்லை ஒரு பதினஞ்சு ஹீரோ பதினஞ்சு ஈரோ நிலைமை தான் ஏன்னா நாய உனக்கு முடியலன்னா விட்டு போடா ஆகவே அதுவும் மகேஸ்வரன் மகிமை கடவுளின் பெயரை வச்சு அந்த மகேஸ்வரன் மகிமையால் இந்த படம் வெற்றி பெறணும்னு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் இன்னைக்கு ஒரு விஷயத்தை மட்டும் பொது நலன் கருதி மக்கள் நலன் சினிமாக்காரர்கள் மட்டும் இல்லை பொதுவாகவே மக்கள் நலன் கருதி அது தமிழக மக்கள் இந்திய மக்கள் உலக மக்கள் அவர் நன்மையை கருதி ஒரு விஷயம் இன்றைக்கி அண்டர்க்ரவுண்டில் இருக்க ஒரு மேட்டர் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாதான் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் அதில் ஒரு ஹீரோ அந்த படத்தை ஹீரோ வந்திருந்தாரு அழகாக இருப்பார் தெலுங்குலேயும் ஹீரோ பண்ணுறார் அவர் இப்போ கைதாயி ஜெயலலிதா என்ன காரணம் கொக்கைன்னு ஒரு போதை பொருளுக்கு அடிமையாயிட்டார் எனக்கு ரொம்ப வேண்டிய தம்பி என் தம்பி சாமிநாத மாதிரி அவனை ஒரு நல்ல தம்பி நல்ல பழகுவான் மரியாதையான அழக பாராட்டின மேடையில் பாராட்டின அழக ஆனால் குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை வந்தது குடும்பத்தில் ரொம்ப அவசைப்பட்டான் கோத்து கேஸுன்னு அது ஒரு ஒரி அது போக படங்கள் இல்லாமல் போயிடுச்சு இப்போ நம்ம மாநில நடிகர்களோ இல்லை ப்ரொடியூசர் எப்படி இப்படி அடிமை ஆகிறாங்கன்றதுக்காக உதாரணத்துக்கு சொல்கிறத தவிர நான் யாரையும் குறை சொல்லலை ஒரு செய்தி வந்ததால் அந்த தம்பி பேரை சொன்னேன் எனக்கு ரொம்ப வேண்டி என்ற உரிமையில் சொன்னேன் இப்படி நிறைய பேர் இருக்காங்க நிறைய குடும்பம் கெட்டு போயிருக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறார் படம் இல்லைன்னு போது ஒரு படம் எடுக்கிறார் சொந்தமாக எடுத்து படம் முடித்து ரிலீஸ் ஆகலை வியாபாரம் இல்லை பிறகு கடன் வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டார் அதில் அவஸ்தப்பட்டார் இது ஒரு ஒரி எல்லா ஒரிசையும் தீர்க்க மதுக்கு அடிமையாயிட்டார் மது ஒரு ஒரிசை ஒழிச்சிருமா மது உடலை கெடுக்கும் குடலை கெடுக்கும் குடும்பத்தை கெடுக்கும் மனைவி மக்களை கெடுக்கும் மனிதன் என்ற அந்த வார்த்தையை கெடுத்துடும் மதுவாலை வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை குடியால் குடும்பம் பெற்றதை தவிர இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை சார் உங்களுக்கு தெரியும் எல்லாம் தெரியும் இந்தியா முழுக்க தமிழ்நாட்டில் கொஞ்சம் குறைவே சொல்லலாம் நீங்கள் குஜராத்தில் மதுவிலக்கு ஏன்னா காந்தி பிறந்த மண் மதுவிலக்குன்னு சொல்கிறாங்க பட் வேறு நாட்டில் இருந்து அங்கே துறைமுகத்தில் தான் வந்து இறங்கலாம் தான் நாட்டு கர்த்தப்படுதான் கேள்வி பத்திரிகை நியூஸ் பல பேர் சொன்னதான் சொல்றேன் சினிமா ஒரு காரணம் நான் இதுவரைக்கும் சினிமாவில் குறை சொன்னதில்ல ஏன்னா நம்ம சினிமா ஆனால் குறை இருக்கும் போது தான் தேர்ணும் முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம் சார் சினிமா என்ன சார் சொல்லிட்டோம் சமுதாயத்தில் நடக்கிறதா சார் சொன்னோம் ஆணவ நடக்கலையா நடக்கு இல்லையா அதை கதையை அழுத்தம் சாதிவரி இல்லையா அதை கதையை எடுத்தோம் கற்பழிப்பு இல்லையா பாலியல் பலாத்கர் இல்லையா அதை கதையாழுத்தம் சொல்லிட்டு இருந்தோம் இப்போ சினிமாவில் இது நிறைஞ்சு போச்சு சார் இந்த நான் உங்களை தர்ம நியாயமா கேட்குறேன் இந்த ஒன் இயர்ல எத்தனை படம் சார் ரிலீஸ் ஆயிரும் இருநூத்தி நாப்பத்தோரு படம் வருஷம் அதுல சின்ன படங்கள் தான் குடும்ப தர்மத்தை சொல்லி இருக்கு பெரிய படங்கள் பூரா படம் வெட்டு குத்து கொல கொல்ல கஞ்சா கடத்தல் பெரிய ஹீரோ சார் நீ ஒரு நல்ல குடும்ப கதை சொல்லக்கூடாது கஞ்சா கடத்தல் மட்டும் விஜய நடிச்சிருக்காரு அஜித் நடிச்சிருக்காரு ரஜின் சார் நடிச்சிருக்காரு இப்போ உங்களுக்கு கோடி ஆயிரம் லட்சக்கணக்கான தொண்டா இருக்கா ரசிகர் இருக்கா நீ சினிமாவில் குடிக்கிறத காட்டினா ஒரு லவ் ஃபெயிலியர் பாருக்கு போய்களை தண்ணி அடிக்கிறது காலேஜில் தண்ணி அடிக்கிறது இதான ரெமடி ஒன்று தோத்து போனால் தண்ணி அடிக்கிறதா நான் ரெமடி நீங்கள் சினிமாவில் பண்றீங்க உன் தொண்டன் ஓ ரசிக தலைவரே அடிச்சாடுறா நான் எல்லாரையும் சொல்ல ஒரு எழுபது பர்சன்ட் இப்படிதான் சார் எழுபது பர்சன்ட் இப்படி தான் இருக்கு நாடு குட்டிச்சவராபவருக்கு இந்த ஒன் இயர் நீங்கள் சொல்லுங்க இல்லைன்னா எனக்கு சொல்லுங்க எத்தனை சினிமாவில் கடத்தல் சார் ஈரோ ஒரு துப்பாக்கி வச்சிருக்கேன் சார் பேர் கையில் துப்பாக்கி அறிவாளுக்கு உண்டு இவ்வளவு நிலமை வச்சுக்கிட்டு ஈரோ ஆனால் ஈரோ சுடுவாரு ஒரு குண்டுக்கு நூறு பேர் ஈரோ ஒல்லியா இருப்பான் கிலோ நூத்தி இருபது கிலோ ஆளு பத்து பேர் இப்படி வீசினா பத்து சார் அக்கிரமா இருக்கு இத பார்த்து சமுதாயம் கெட்டு போகுதா இல்லையா இப்போ குடி வேறு வந்துடுச்சா இளைஞன் பதினெட்டு வயசு பயில குடிக்க ஆரம்பிச்சிட்டான் கட்டுப்பாடு இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார் வெட்டி வந்து ஒரு தாத்தாவா குழந்தைகள் ஆறு பேர பிள்ளைங்க எனக்கு எல்லாம் என் ஸ்கூலில் ஐநூறு பிள்ளைங்க படிக்கிறாங்க பிள்ளைகள் என் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க என் பேரப்பிள்ளை தான் அத்தனை பேருக்கு நான் பொறுப்பு ஆனால் நாட்டில் இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் பையன் குடிக்கிறேன் சார் டேபிளில் உட்காந்து நாம் டிவியில் பார்த்தோம் காலேஜில் குடிச்சுட்டு வெட்டிக்கிறானுங்க சார் குடியால் இந்த நாடு கெட்டு குட்டிட்டு ஒரு ஆயிடுச்சு அப்படின்னா நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்கிறேன்னு கைகாலிங்க தமிழ்நாட்டில் மட்டும் அல்ல நான் தமிழக முதல்வரை கையெழுத்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் பல வேட்டியில் சொல்லியிருக்கேன் தமிழ்நாட்டில் மதுவிலக்க கொண்டு வந்து மக்களை காப்பாற்று அவரும் வசதி இருந்தால் நிச்சயம் செய்வார் தமிழக முதல்வருக்கு அந்த எண்ணம் இருக்கு ஆனால் இங்க மூடிட்டாங்கன்னா பக்கத்தில் புதுச்சேரி அங்க ஒசூர் தான் பெங்களூர் இங்க கேரளா ஆந்திரா பார்டருக்கு போயிடறேன் சார் பஸ் நம்மளுக்கு அப்போ இந்த பணம் அழிஞ்சு அழிச்சு இந்தியா பூராவிலும் நான் பிரதமர் மோடி அவர்களை நல்லா பண்றீங்க பிரதமர் மோடி அவர்களே நல்ல திட்டங்கள் பண்றீங்க ஆனால் மதுவிலக்கை தேசிய கொள்கையாக வைத்து மகாத்மா காந்தி பிறந்த மண் குஜராத் அந்த குஜராத்தில் பிறந்தவர் தான் மோடின்றாங்க அமித்ஷான் அந்த குஜராத் மண்ணுக்காவது காந்திபுரம் மண்ணுக்காவாது இந்த மது விலைக்கு அகில இந்தியாவில் போடுங்க ஒரு கூலி தொழிலாளர் காந்தி கடை சார் படித்தவங்க கொஞ்சம் பேர் கூலி தொழிலாளர்ல வண்டி இருக்கிறவன் கொத்தனாறு வேலை முடிச்சிட்டு கூலி வாங்கி நேராக வீட்டுக்கு போல சார் அவன் பிராந்தி கடைக்கு போறான் சார் குடிச்சிட்டு தெருவில் விழுந்து நடக்கிறான் வீட்டில் பொண்டாட்டி அடிக்கிறான் குழந்தைகள் அடிக்கிறான் கலவர பூமியாகித்த அதனால் இது ஒரு வாய்ப்பாக கிடைச்சதால அதை உங்கள்கிட்ட மனம் திறந்து பேசுறது தப்புனா தயசரியம் மன்னிச்சிருங்க பொது நலன் கருதி இந்த நாடு நல்லா இருக்கணும்னா குடி இந்தியா போல் இருக்கக்கூடாது அதை பிரதமர் மோடி அவர்கள் கண்டிப்பாக செய்து மக்களை காப்பாற்ற வேண்டும் நீங்கள் என்ன நல திட்டங்கள் கொண்டு வந்தாலும் குடி எல்லாம் அழிஞ்சிட சார் பிரோஜனில் சார் அவன் உழைச்சி அவன் வாங்கி கொடுக்க சார் வீட்டுக்கு அவன் உழைச்சி குடியை கொடுத்துருவான் குடியில் வர வருவாய் நம்ம இனம் கொடுக்குறது என்ன தர்மம் ஆகவே நல்ல எண்ணம் கொண்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு இந்த வார்த்தைகளை நான் இங்கே உங்களிடத்தில் வேண்டுகோளாக வைத்தேன் எல்லோரும் ஒருமித்த கொண்டாடு இளைஞர்கள் அப்துல் கலாம் வேண்டாம் சார் இந்தியா வல்லரசு ஆகணும்னா இப்போ இவன் குடிச்சு கட்டு குட்டிச்சவரான எப்படி வல்லரசு ஆகும் ஆகவே நல்ல நாடு இந்தியா அதிலும் சிறந்த நாடு தமிழகம் இந்தியா முழுக்க உயர்ந்து இருக்க வேண்டும் குடியில்லாத நாடாக இருக்க வேண்டும் நல்ல குடிமக்கள் சிட்டிசன்ஸ் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் உலகில் வல்லரசாக இந்தியா விளங்க வேண்டும் சொல்லி மகேஸ்வரன் மகிமை தம்பி தாவமணியை காப்பாற்ற வேண்டும் இறைவனை காப்பாற்றுவார் நல்ல மனம் கொண்டார் அவர் அடுத்து படம் எடுக்க வேண்டும் தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் பலர் நன்றி வணக்கம்